எல்லாரும் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்ன கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, நீ நிஜமாட்டுமே வேலைக்கு போய்கிட்டே தான் இந்த வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உனக்கு எப்படிதான் இவ்வளோ டைம் கிடைக்கிது வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படி சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நிஜமா சொல்கிறேன், நான் தூங்குறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் போல் எனக்கே ஃபீல் ஆகுது. ரொம்ப இது பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு பக்கம் காலையில எழுந்திரிச்சு நான் வேலைக்கு போகணும், அப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் சம் ஒர்க்ஸ் பார்க்கணும். ஏன்னா இல்லை அப்படின்னா அடுத்து என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியும்ல. ஸோ ஒர்க்கையும் பார்க்கணும், நான் இங்கே வேலைக்கு போகணும், நான் வீடியோ அப்லோட் பண்ணணும். என்னால் மாற்றி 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 மனசை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரில. அதனால நான் இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு என்னோட டார்கெட்டை நோக்கி ஓடிட்டு இருக்கேன். கண்டிப்பா வெற்றி வரும், அதுக்காக காத்திட்டு இருப்போம். வெற்றி அடையும் போது உங்களுக்கு அதை தெரியப்படுத்திடுவேன்ல. கண்டிப்பா ஜெயிப்பேன். நம்ம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோமோ அதுக்கான பலன் கண்டிப்பா ஒரு நாள் என்ன ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும்ல, கிடைக்கும். என்னடா என் மாமோனே, நான் இப்ப வேலைக்கு போயிட்டு வரட்டா? பை. மாமோனே.